சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். ரஷ்யாவில் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. ரஷ்ய அதிபர் புட்டின் அழைப்பை ஏற்று இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று பிரதமர் மோடி ரஷ்யா சென்றார். மாஸ்கோ விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய துணை பிரதமர் டெனிஸ் மான்ரோ தலைமையில் அரசு சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடி நாளை ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்கிறார். இரு நாடுகளுக்கிடையே உறவை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்க உள்ளனர். அதைத் தொடர்ந்து ரஷ்யாவில் வசிக்கும் இந்தியர்கள் மத்தியில் மோடி உரையாற்றுகிறார். ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை மோடி ஆஸ்திரியா செல்கிறார். ரஷ்யா ஆஸ்திரிய நாடுகளுடனான உறவை மேலும் வலுப்படுத்த இந்த பயணம் அருமையான வாய்ப்பாக இருக்கும் என பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் ஓய்ந்தது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் வரும் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கிறது. இருநூற்று எழுபத்தாறு ஓட்டுச்சாவடிகளில் இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் பேர் ஓட்டளிக்க உள்ளனர். இண்டி கூட்டணியில் திமுக வேட்பாளர் சிவா, தேஜ கூட்டணியில் பாமக வேட்பாளர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா மற்றும் சுயேட்சைகள் உள்பட இருபத்தொன்பது பேர் களத்தில் உள்ளனர். இந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்ததால் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி என மும்முனை போட்டி நிலவுகிறது. தலைவர்களின் அனல் பறந்த பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் ஓய்ந்தது.
குற்றவியல் சட்டங்களில் திருத்தம் செய்ய குழு. மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்கள் கடந்த ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டங்களில் மாநில அளவில் என்னென்ன சட்ட திருத்தங்களை செய்ய வேண்டும் என்பது குறித்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அரசு வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதிய சட்டங்களில் மாநில அளவில் பெயர் மாற்றம் உட்பட என்னென்ன திருத்தங்கள் கொண்டுவர வேண்டும் என்பதை ஆராய்ந்து அரசுக்கு பரிந்துரைகள் அளிக்க ஓய்வு பெற்ற சென்னை ஹைகோர்ட் நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். புதிய சட்டங்கள் குறித்து இக்குழு பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை நடத்தி என்னென்ன திருத்தங்களை கொண்டு வரலாம் என்பது குறித்து ஒரு மாதத்தில் அரசுக்கு அறிக்கை அளிக்கும் என அரசு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
அதிகாரிகளை மாத்தி பலனில்லை, பொம்மை முதல்வரை என்ன செய்ய? அமமுக மற்றும் ஓபிஎஸ் பிரிவைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். ஆம்ஸ்ட்ராங் கொலையை தொடர்ந்து சென்னை போலீஸ் கமிஷனர் உள்ளிட்ட பல போலீஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது.
இன்னைக்கு சென்னை மாநகர காவல் ஆணையர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. கூடுதல் ஏடிஜிபி அருண் வந்து அந்த பொறுப்புக்கு போடப்பட்டிருக்காரு.
அதாவது ஐஜி மாத்துனதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கிறாங்க. நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்ட ஒழுங்கு காக்க முடியும். இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆள்கின்ற காரணத்தினால் காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது. அதனால அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
காவல்துறைக்கு தொடர்ந்து அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறீங்களா அரசியல் ரீதியா?
நிச்சயமா இருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியுது. அதனாலதான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமா இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் துறை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்குது. கொலை நடக்காத நாளே இல்லை. எங்க பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமா இருந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும், ரவுடிகளை அடக்க முடியும். இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு சமூகத்தில் ஒரு பிரபலமானவர், ஒரு தேசிய கட்சியில பகுஜன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அவர் வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் இருக்கின்ற பகுதி குறுகிய சாலை. ஆகவே திட்டமிட்டு தான் இந்த கொலை அரங்கேறியதாக உங்களுடைய ஊடகத்திலும் பத்திரிகையிலும் சிசிடிவி காட்சி நாங்கள் பார்த்தோம். அதை வைத்து தான் அவருடைய தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயாவதி அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்துக் கொண்டார். அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் சந்தேகப்படுவது இப்போ தற்போது சரணடைந்திருக்கிறாங்க, கைது செய்யல, அவர்கள் சரணடைந்திருக்கிறாங்க. அவர்கள் உண்மையான குற்றவாளி அல்ல, போலி குற்றவாளி. ஆகவே உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பகுஜன் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் அதனுடைய அகில இந்திய தலைவரும் போற்றுக்குரிய மாயாவதி அவர்களும் தெரிவிக்கின்றார்கள். உண்மை குற்றவாளிகளை அவருடைய சந்தேகங்களை போக்குவது அரசினுடைய கடமை. இந்த ஆட்சியில நான் சொன்ன மாதிரி ஒரு திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். நிர்வாக திறமை இல்லை, எல்லா இலாக்காவும் தேய்ந்து போய் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த துறையும் வளர்ச்சி கிடையாது, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. ஆங்காங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை தீர்வு காண்பதற்கும் இந்த ஆட்சியில ஒரு திறமை கிடையாது.
சென்னை போலீஸ் கமிஷனர் ரத்தோர் மாற்றப்பட்டது ஏன்? புதிய கமிஷனர் யார்? சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக சென்னை சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருண் சென்னை கமிஷனராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் சென்னை மாநகரின் நூற்று பத்தாவது police commissioner. Sandeep Rai Rathore police பயிற்சி கல்லூரி இயக்குநராக மாற்றப்பட்டுள்ளார். போலீஸ் அகாடமி இயக்குநர் பதவியையும் அவர் கூடுதலாக கவனிப்பார். காவல்துறை தலைமையக ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் சென்னை சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கும்பலால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பதினோரு பேர் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றன. குற்ற சம்பவங்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாக விமர்சிக்கின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை சதித்திட்டம் பற்றி மூன்று முறை குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அலர்ட் வந்தும் கண்டுகொள்ளவில்லை என கூறப்பட்டது. ஆனால் அப்படி ஏதும் தகவல் வரவில்லை என கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் கூறியிருந்தார். ஒரு கட்ட பஞ்சாயத்தில் அவர் ஐம்பது கோடி ரூபாய் வரை பணம் வாங்கியதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது. திமுக அரசுக்கு நெருக்கடி தரும் வகையில் இதுபோன்ற பல சர்ச்சைகள் எழுந்ததால் சென்னை போலீஸ் கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
ஆருத்ரா அண்ட் ஆம்ஸ்ட்ராங் ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும். கிரிமினல்களை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறினார்.
நேற்றுக்கு இரண்டு நாட்களாக அந்த இறப்பில் நான் இருந்தபொழுது நேற்று நேற்றைய முன்தினமும் எல்லோர் வாயிலும் வர பேச்சுக்கள் என்னவென்றால், இந்த தங்க நிறுவனம் ஆருத்ரா கோல்டு, இதில் ஏன் முதல் தகவலை அறிக்கை தாக்கல் செய்த பிறகு துணிச்சலாக ஒரு தேசிய கட்சி அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்தது ஒன்று. இரண்டாவது, அவர்களை அழைத்து கொண்டு போய் ஒன்றிய அமைச்சர்களை சந்திக்க வைத்தது, பிரதமருடைய கூட்டத்தில் கலந்து கொள்ள வைத்தது, இதையெல்லாம் எதை காட்டுகிறது? அப்பொழுது ஒரு சாதாரணமாக ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை வெட்டி கொலை செய்வதற்கு துணிச்சல் இருக்குமா என்ற ஐயத்தையும் அவர்கள் எழுப்பினார்கள். அந்த அடிப்படையில் தான் காவல்துறை கிட்ட நாங்கள் கேட்பது, ஒரே கோணத்தில் விசாரிக்காமல் பல கோணத்தில் விசாரியுங்கள். இரண்டு நாட்களாக என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த தங்க நிறுவனம் அவர்களிடம் விசாரிங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும், குற்றங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலைகள் நடப்பது, குற்றங்கள் நடப்பதை அது எந்த ஆட்சியாளர்களும் விரும்ப மாட்டார்கள், விருப்பத்தோடு யாரும் இதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். குறிப்பாக போதைப் பொருட்கள் நடமாட்டம், இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும்.
கள்ளக்குறிச்சியில் அடுத்த சோகம் பரவியது எலிக்காய்ச்சல். கள்ளக்குறிச்சி தியாகதுருகம் அருகே உள்ளது வடதொரசலூர் கிராமம். இங்குள்ள மூப்பனார் கோவில் தெருவில் வசிக்கும் திவ்யா, குபேரன், கலைவாணன், இனியா மற்றும் சிறுமி உட்பட ஏழு பேருக்கு நேற்று வாந்தி மயக்கத்துடன் காய்ச்சல் வாட்டியது. தியாகதுருகம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். உடல்நிலை தொடர்ந்து மோசமானதால் மேல் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டனர்.
இரத்த பரிசோதனை செய்ததில் ஏழு பேருக்கும் எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. தொடர் கண்காணிப்பில் உள்ளனர். குடிநீரில் தொற்று ஏற்பட்டு இவர்களுக்கு காய்ச்சல் பரவியதாக டாக்டர்கள் கூறியுள்ளனர். அப்பகுதியில் உள்ள பொது குடிநீர் தொட்டியில் தான் தண்ணீர் குடித்ததாக கூறப்படுகிறது. வடதொரசலூர் கிராமத்தில் மருத்துவ முகாம் அமைத்து சுகாதார குழுவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.